Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்த சென்னை கிண்டியில் நடைபெற்ற அந்த மருத்துவர் மீதான தாக்குதல் இந்தியா முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் மருத்துவர்கள் மேலே தவறுங்கிறாங்க, இல்லை மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு? இது சார்ந்து பேசுவதற்காக அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு தலைவர் மருத்துவர் பெருமாள் பிள்ளை நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் நான் ஒன்று கேட்குறேன். இப்போ அரசாங்க மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் கார்டு இருந்தால் தான் ஆப்ரேஷன்,
ஆ நல்ல கேள்வி. இதுல என்னன்னா, எழுதப்படாத சட்டம் எங்களுக்கு நெருக்கடி. இந்த பக்கத்துல வந்து பெர்ஃபார்மன்ஸ் கேட்பாங்க, இன்ஸ்டியூஷன்ல அந்தந்த இன்ஸ்டியூஷன்ல டீனு டைரக்டர் கேட்பாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து எப்போ வேணாலும் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து எங்களுக்கு வந்து மேலேருந்து ஆஃபீஸர் கேட்பாங்க. அவங்க கிட்டையும் நாங்கள் வந்து பதில் சொல்லி ஆகணும். ஏன் குறிப்பிட்ட அதுவும் இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு துறையில எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ்ன்னு இருந்தது, இன்னும் வந்து இவங்க வந்து நல்லா வேலை செய்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு டாக்டருக்கும் என்ன பெர்ஃபார்மன்ஸ்.
அதாவது கிட்டத்தட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல்
ஆ ஆமாம் ஆமாம் ஒவ்வொரு டாக்டரும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சர்ஜனாக இருந்தால் நான் ஒரு அஞ்சு கேஸ் வந்து இப்போ கடந்த வாரம் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரே ஒரு பேஷண்ட்டு தான் வந்து இன்சூரன்ஸில் போட்டிருக்கிறேன். நாலு கேஸ் வந்து பண்ணலை. பாவம் அவங்க வந்து ஒன்று ஆந்திரா பேஷண்ட்டாக இருப்பாங்க, அல்லது வந்து அவங்க வந்து அந்த எமர்ஜென்சிக்கு எடுக்க வேண்டியது சுச்சுவேஷன் வந்துச்சு, இல்லை இன்வேலிட்னு வந்துடுது, ஏன்னா வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தாண்டிச்சு வந்துருக்கு அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் ஒன்று தான் அப்படின்னா எனக்கு அங்கே குற்றம் விழும். ஸோ இங்கே வந்து இந்த நாலு பேருக்கும் பண்ணாமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், ரெனகலாம் ஆயிருக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கும். கரெக்டா இல்லையா? இங்கே அழைச்சிட்டு வந்தோம், அவர் இன்சூரன்ஸ்ன்னு பண்ண மாட்டேன்ட்டாரு, குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கு, இல்லை பெரியவங்க உயிருக்கு போராடுறாங்க அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இதில் இதை தவிர இன்னொன்று வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் எங்கே போனாலும் வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, இல்லை எல்லாமே சப்ளை இருக்குது, ஒரு கால் அங்கே இல்லை அப்படின்னா குறிப்பிட்ட மருந்து மாத்திரை இல்லைன்னா அவங்கக்கிட்டே ஃபண்ட் இருக்கு, அவங்க ஏன் வாங்கி வைக்கல அப்படிம்பாங்க. இங்கே எப்படிங்க மணி வந்து அவ்வளோ கொட்டும்?
ஃபண்டை வச்சு நீங்க என்னென்ன இன்ஸ்டிடியூஷன் டெவலப்மெண்ட்டுங்கிறீங்க, என்ன டெவலப்மெண்ட் பண்றீங்க?
இல்லை இல்லை அதுதான் இன்ஸ்டியூஷன் டெவலப்மெண்ட்டு. அது என்னவா வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து ஒரு ஏசி ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை வந்து நோயாளிகளுக்கான மருந்து மாத்திரையை ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து இருக்கும். இது குறிப்பிட்ட இதுதான் இல்லை.
ஒரு ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மிஷின்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகல.
இந்த மாதிரி வந்து மிஷின்ஸ் ஒர்க் ஆகலை அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து எங்கள் தலையில் வைக்கிற அந்த இன்ஸ்டியூஷன் ஹெட்டு தான் கஷ்டப்படுவாங்க இப்போ. சரியா? ஒரு இடத்துல வந்து ரிப்பேர்னு வந்தால் ஒரு பக்கம் இங்கே சிடி இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வந்துடும். சரியா? ஸோ அதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து காசு வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் தான் கொடுக்கும்.
உங்களுக்கு ஒரு ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, உங்கள்கிட்டயே ஃபண்ட் இருக்கு, எந்த பிரச்சனையாலும் நீங்க தீர்த்துக்குங்க. இந்த ஃபண்ட் இல்லைன்னா உங்களுக்கு டைரக்டா கவர்மெண்டே என்ன பண்ணிரும், இந்த மாதிரி எல்லாம் ரெக்டி
நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, அந்த இன்சூரன்ஸே வேண்டாங்கிறோம். எங்களுக்கும் நிம்மதி.
இப்ப இது வந்ததுனால அந்த ரெக்டிஃபிகேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ கரெக்ட். இது எங்களுக்கும் நிம்மதி, நோயாளிகளுக்கும் நிம்மதி. இப்போ வந்து இப்போ நேற்றுக்கு நடந்த விஷயத்துக்கு உங்களுக்கு கவுன்சிலிங்கை கரெக்டாக பண்ணீங்களா எடுத்தீங்களான்னு பேச்சு வருது. நான் என்ன சொல்றேன்னா, தினம் தினம் வந்து இந்த இன்சூரன்ஸுக்கு நாங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து அந்நியனா அம்பியாவோ நாங்கள் வந்து முட்டிட்டு இருக்கிறோம். இது வந்து என்ன சொல்றது தெரியல. உண்மையிலே வந்து ரொம்ப பெத்தட்டிக் ஸ்டேட்டு. அந்த இன்சூரன்ஸ் சிஸ்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டாலே இந்த பிரச்சனைகளுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் கிராஸாக ரெண்டு விஷயத்தை வந்து அரசு வந்து செவிசாச்சுன்னா சால்வ் ஆகும். அதாவது நைன்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு வச்சுக்கலாம். ஒன்று, போதுமான எண்ணிக்கையில் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கணும் எல்லா மருத்துவமனைகளிலும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்திலிருந்து அரசு மருத்துவமனைகளுக்கு டோட்டலாக விலக்குன்னு அடிச்சுட்டு அது பிரைவேட்ல மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நிச்சயமா வந்து எங்களுடைய பணிகள் எல்லாமே இன்னும் வேகமாக நடக்கும். நாங்கள் வந்து தேவையில்லாமல் இன்சூரன்ஸ் ஒர்க்குன்னு உட்காந்துக்கிட்டு ரெண்டு பக்கம் மீட்டிங் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பேஷண்ட்டையாக வந்து வாங்குங்க வாங்கலைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து திருப்திப்படுத்துறது, அவங்க எப்போ வந்து அவங்க இருந்து கோபம் வந்து நாங்கள் வந்து தாக்குதலை எதிர்கொள்வோம், இந்த மாதிரியான ஒரு இதில் இல்லாமல் டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்பே வந்து பிரேக் பண்ணுறதுல ஒரு முக்கியமான ஒரு இது த்ரெட்டாக ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கிறது இந்த இன்சூரன்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இது நடக்குது. ஸோ இந்த ரெண்டையுமே வந்து சரி செய்தாங்கனாலே நைன்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும்.
இப்போ ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன் சார். இப்போ இந்த இன்சூரன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அதே ஆப்ரேஷன் நீங்க ஃப்ரீயா பண்ணியிருப்பீங்க.
ஆ ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
இன்சூரன்ஸ் வந்த பிறகு அதுக்கு ஒரு பே போடுறீங்க.
ஆமாம் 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 கரெக்ட்.
இன்சூரன்ஸ் இல்லாம இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஃப்ரீயா பண்ணுவீங்களா, இல்ல அவங்கள்ட்ட மினிமம் சார்ஜ் போடுவீங்களா?
ஆ இன்சூரன்ஸ் இல்லைன்னா ஃப்ரீயாக தான் பண்ணுவோம். இப்போ வந்து இப்போ இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் பண்ண முடியாதுன்னு சொல்லி கார்டு வந்தாதாங்க பண்ணுவோன்னு சொல்கிறோம். அவங்க வந்து அஜிடேட் ஆகி மீடியாவுக்கு வந்துடுறாங்க. குழந்தை வந்து வயிறு வலியே துடிக்குது, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். இல்லை அது வந்து ஒரு நாங்கள் சொல்கிற மாதிரி எலெக்டிவ் சர்ஜரியாக இருக்கும் பெரும்பாலும். எமர்ஜென்சிக்கு யாருமே ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டோம். நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. ஆனால் அவங்க வந்து அதை மிகைப்படுத்துவாங்க பேஷண்ட் தரப்பில். குழந்தை வந்து துடிக்குது, கஷ்டப்படுது, அவர் கார்டு இல்லைங்கிறதுனால எங்களை வந்து டிஸ்சார்ஜ் எடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டாரு, நீங்கள் வாங்கிட்டு வாங்க அதுக்கப்புறம் தான் பண்ணுவோன்னு சொல்கிறாரு அப்படின்னா அது வந்து மீடியாவில் வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகலாம். சரியா? இன்சூரன்ஸ் கார்டு இல்லாத ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து பேஷண்ட்டை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, எந்த பேஷண்ட்டையுமே வந்து இன்சூரன்ஸ் கார்டு இல்லைன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டை ரெஃப்யூஸ் பண்ணக்கூடாது, பண்ணணும்னானே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் பாங்க. ஸோ கிட்டத்தட்ட எழுதப்படாத சட்டம். அப்போது இதை வந்து ஜஸ்ட் லைக் that நாங்கள் விட்டுட்டே இருந்தோம்னா இங்கே வந்து பெர்ஃபார்மன்ஸில் வராது. அப்போ கடைசியில் வந்து நீங்கள் அவசரத்துக்கு எங்களுக்கு மணி வந்து நீங்கள் தான் புவர் பெர்ஃபார்மன்ஸ், உங்களுக்கு எப்படி வந்து மருந்து மாத்திரை இல்லைன்னு சொல்லி காசு இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு.
சார், இப்போ இன்சூரன்ஸ் கேட்கக்கூடிய நிறைய ஃபீஸ் கட்டக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிரிச்சுக்கிட்டே பேசக்கூடிய மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைக்கு வரும்போது மட்டும் கடுகடுன்னு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதே மருத்துவர் தனியார் மருத்துவரில் சிரிச்சுட்டே பேசுறாரு, அரசு மருத்துவர் கடுகடுன்னு பேசுறாரு.
ஆ, நல்ல கேள்வி. இதுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா பணிச்சுமை. இங்கே வந்து எத்தனை பேரை பார்க்குறாங்க, அங்கே எத்தனை பேர் பார்ப்பாங்க நார்மலாக ஒன்று. அடுத்தது இங்கே வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றப்பவே வந்து ஒரு சில நோயாளிகள் வந்து அவங்களுடைய ஆட்டிடியூடே வந்து என்ன பண்ண, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா நாம் ஃப்ரீயாக வந்ததுனால, நம்ம வந்து ஃப்ரீயாக பார்க்கறதுனால கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற வந்து ஒரு தோணல் வந்து இருக்குது. ஸோ இது இது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம், அதில் சந்தேகம் இல்லை. ஸோ மொத்தத்தில் கனிவாக பார்க்கணும் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் பணி செய்யும் மருத்துவர்களுக்கு ஓபி எண்ணிக்கை, புறநோயாளிகள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அடுத்தது வார்ட் பேஷண்ட்ஸ், இன்பேஷன்ஸ் ரொம்ப அதிகம். அடுத்தது நாங்கள் வந்து எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸு, எம்டி, எம்எஸ்ஸு இந்த மாதிரி வந்து மு மருத்துவ பட்டமேற்படிப்பு மாணவர்கள், அடுத்தது உயர் சிறப்பு மருத்துவ மாணவர்கள், இவங்களுக்கு எல்லாமே வந்து கிளாஸ் எடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டு.
அந்த நேரத்தில் உங்களுடைய அரசு பணியாளர் சார் நாங்கள் டெபுடேஷன்லாம் அங்கே போக முடியாது சார், ஏன்னா இங்கேயே எங்களுக்கு இது இருக்கு அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு சொல்லாதா?
இல்லை, அரசுடைய ஆர்டர் அப்படின்னா நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதுதான்.
டபுள் டியூட்டி பார்க்கும்போதும் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அங்கெல்லாம் போடும்போது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சேலரி பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுனால நீங்க அமைதியா இருக்கிறீங்க.
இல்லை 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 அதுவே உங்களுக்கு இங்கே தெரியாம தான் அந்த கேள்வி கேட்குறீங்க. எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டே கிடையாது. தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய எம்பிபிஎஸ் சிறப்பு மற்றும் உயர் சிறப்பு மருத்துவர்களுக்கு அடிப்படை ஊதியத்திலே நாற்பதாயிரம் குறைவா தர வாங்கிட்டு இருக்கிறோம்.
மற்ற மாநிலத்தை விடவும் குறைவா வாங்குறீங்க.
ஆமா ஆமா, அங்க உள்ள அதையும் நல்லா கேட்டுங்க. அங்க இருக்கிற எம்பிபிஎஸ் டாக்டரை விட இங்க இருக்கிற ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் வரைக்கும் எல்லாருமே ஃபார்ட்டி தௌசண்ட் பேசிக்ல கம்மியா வாங்குறோம் அடிப்படை ஊதியத்தில். இது நிறைய வாட்டி நாங்க வந்து சொல்லிட்டே இருக்கிறோம், அவங்க புரிஞ்சுக்கல. ஏன் அப்படின்னா அந்த அதுக்காக தான் அந்த அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நாலை பத்தியே பேசுறோம். அந்த ஜிஓவில் தெளிவாக கொடுத்துருக்குது. அதை வந்து இவங்களுக்கு வந்து அந்த பேசிக் வந்து ஹைக் பண்ணி தரணும். இருபது வருஷத்துக்கு முடிச்சிட்டு நாங்கள் வாங்கக்கூடிய அந்த ஊதியப்பட்டை நான்கை பன்னிரெண்டு ஆண்டுகளில் தரணும் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுக்க வாங்கக்கூடிய அந்த ஊதியம் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுது. ஏன் அப்படின்னா எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குவான், இவங்க வந்து எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும். நான் கொஞ்சம் முன்னாடி உதாரணத்துக்கு அதுதான் சொன்னேன், ரெண்டாயிரம் டாக்டர்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல ஐநூறு பேர் இருந்தா கூட இங்க வந்து நல்லா வச்சு செய்யலாம், இவங்க வந்து வேலை செய்வாங்க. எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இவங்க வேலை செய்வாங்க, அரசுக்கு நல்ல ஒரு பேரை வாங்கி தருவாங்க.
இப்போ இப்போ அமைச்சருக்கு பேர் இல்லாம போச்சே, இப்படி பிரச்சனை எல்லாம் நடந்து நடந்து அமைச்சருக்கே பேர் இல்லாம போச்சு.
இல்ல இப்ப கூட நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா சுகாதாரத்துறைக்கு, அதுவும் குறிப்பா வந்து கொரோனா சமயத்தில் எந்த அளவுக்கு உயிரை பணைய வைத்து இந்த அரசுக்கு பேரை வாங்கி தந்தோமோ, இந்த அமைச்சருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தோமோ, அந்த மருத்துவர்களை நீங்க மறந்துட்டீங்க.
சரி, இப்போதான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, போலீஸ்லாம் போடுறாங்க, இதெல்லாம் எவ்வளோ நாளுக்கு பண்ண முடியும்?
நீங்க சொல்ற இதுக்கு இன்னொரு பாயிண்ட் முக்கியமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். டாக்டர் எழிலன் சொன்னது, இன்னொன்னு வந்து ரஷ்ய அதிபர் புதின் சொன்னது. டாக்டர் எழிலன் சட்டசபையில வந்து அரசு மருத்துவர்களோட கோரிக்கையை ஆதரித்து அதை வலியுறுத்தி பேசுறாரு. அப்போ வந்து ரொம்ப புரியுற மாதிரி சொன்னாரு. ஒட்டுமொத்த மருத்துவர்களும் மறக்கவே மாட்டோம் அவர் பேசின அந்த வார்த்தைகள். என்ன அப்படின்னா, சுகாதாரத்துறையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா கட்டிடமோ கட்டிட வல்லுநர்களோ கருவிகளோ உபகரணங்களோ அல்ல, அங்க உயிரை காப்பாற்றக்கூடிய பணியில ஈடுபட்டுள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவ பணியாளர்களும் தான் உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னாரு. அது வந்து இவங்களுக்கு நல்லாவே குத்தணும், குத்தல்ல. அதே நேரத்தில் அங்க உயிர்காக்கும் மருத்துவர்கள் மகிழ்ச்சியோட பணி செய்யணும்னா கலைஞர் அவர்கள் அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வெளியிட்டார். அதை வந்து முழுமையான அதிகபட்ச பலன்கள் மருத்துவர்களுக்கு கிடைக்கும் வகையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை வலியுறுத்துகிறேன்னு சொல்லி பேசினார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து அமைச்சரோ நம்முடைய முதல்வரோ பதிலே சொல்லலை, எங்களுக்கு செயல்படுத்தலை. ஒன்று. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் முக்கியமாக அதை சொல்றதுக்கு முன்னாடி வந்து இந்த கிண்டி விஷயத்தை மட்டும் லைட்டாக டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த டாக்டரு நல்லா பணி செய்துட்டு இருந்தார், எல்லாருக்குமே எல்லாருக்கிட்டையுமே நல்ல பேர், மக்கள்கிட்டையும் சரி, சக மருத்துவர்கள் செவிலியர்கள் எல்லார்ட்டையும். இப்போ என்ன ஆச்சு, அவர் பாட்டுக்கு வேலை செய்துட்டு இருந்திருப்பார். இப்போ வந்து அவர் உயிரை காப்பாத்தினதே பெரிய விஷயம். இன்னும் எத்தனை நாள் கழிச்சு அவர் வந்து சீட்டில் உட்காந்து மறுபடியும் வந்து வேலை பார்க்க போவாருங்கிறது வந்து மினிமம் வந்து ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம். இப்போ பாதிப்பு யாருக்கு? எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க? அவர் உயிர் பிழைச்சு வந்ததே கஷ்டம். இதுக்கு பிறகு நான் வந்து புத்தின் சொன்னதை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, கோவிட் வேக்சின் நமக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து ரஷ்யாவில். அந்த அறிமுகப்படுத்தப்படுறப்ப பத்திரிகையாளர்கள் வந்து உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து முக்கியமாக ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறப்ப நீங்கள் என்ன டாக்டர்களுக்கு மட்டும் வந்து தடுப்பூசியை முதல்ல போடுவேன்னு சொல்கிறீங்க, மற்ற மக்களெல்லாம் பார்த்தா அவங்க உயிரெல்லாம் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. உடனே வந்து அதிபர் புத்தின் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நல்ல கேள்வி. அதாவது ஒரு டாக்டர் இறந்தா அந்த டாக்டரை உருவாக்குறதுக்கு முப்பது வருஷம் ஆகும், ஏகப்பட்ட செலவு ஆகும். டாக்டர்களை காப்பாற்றினாதான் நம்மளையும் இந்த கோடிக்கணக்கான மக்களையும் காப்பாற்றுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்து அவங்களுக்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து வேக்சின் போடுறோம். இது யாருக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மனநிலையில் அரசு இருக்குதா? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உள்வாங்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கும் இருக்கக்கூடிய வலிகள்னா நாலு விஷயம். நம்பர் ஒன், பணிச்சுமை.
நம்பர் டூ, உரிய அங்கீகாரம் மறுப்பு. நம்பர் மூன்று, உரிய ஊதியம் மறுக்கப்படுகிறது. நாலாவது, பாதுகாப்பு இல்லை. இந்த நாலு வலிகள் தான் ஒட்டுமொத்த அந்த இருக்கக்கூடிய பதினெட்டாயிரம் அரசு மருத்துவர்களுடைய வலிகள். முதல்ல வந்து பணிச்சுமை. பணிச்சுமை எதனால? மருத்துவர்கள் பற்றாக்குறை கண்ணாபின்னான்னு இருக்காங்க. உதாரணத்துக்கு வெள்ளூர் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி, திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி, இங்கே எல்லாம் வந்து இருபத்தேழு மகப்பேறு துறையை மட்டும் சொல்றேன். இருபத்தேழு உதவி பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு பேர் இருக்கிறாங்க. மாசம் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு குறையாம டெலிவரிஸ் நடக்குது. அது எப்படிங்க பாசிபிள்? எப்படிங்க பாசிபிள் அது? அவங்க என்ன லெவல்ல அந்த டாக்டரை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த இருக்கிற அஞ்சு பேரும் தெய்வம்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு வந்து டெய்லி அவங்களுக்கு வந்து பதக்கம் கொடுக்கலாமே சார். இதுதான் வந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் மகப்பேறு மருத்துவர்கள். அப்போ இதுதான் வந்து பணிச்சுமை, பணிச்சுமையின் உச்சத்தில் இருக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட், உரிய அங்கீகாரம் இல்லை. அப்படி என்னங்க டாக்டர் அங்கீகாரம் நீங்க வெள்ளையும் சொல்லையுமா போறீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாங்க கேட்கறது அப்படிலாம் வேற எதுவுமே கேட்கல. கொரோனா பேரிடரின் போது உயிரை பணைய வைத்த அன்னைக்கு தனியார் மருத்துவமனைகள்லாம் மூடப்பட்டது, பேருந்துகள் ஓடலை, அரசு அலுவலகங்கள் இயங்கவில்லை, அரசு மருத்துவமனைகள் மட்டும்தான், அரசு மருத்துவர்கள் தான் வந்து அன்னைக்கு வந்து வரப்பிரசாதமாக இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து இறந்து போன அரசு மருத்துவர்கள் பதினோரு பேர். திமுக அரசு வந்த பிறகு அந்த கொரோனாவில் உயிரிழந்த அரசு மருத்துவர்கள் குடும்பத்தினருக்கு இன்னைக்கு வரைக்கும் பத்து காசு கூட நிவாரணம் தரல. அடுத்தது அதுல ஒரே ஒரு குடும்பம், ஏழ்மையான குடும்பம், டாக்டர் விவேகானந்தன் மனைவி, அரசு வேலை வேணும்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்கிறாங்க. மூணு தடவை குழந்தைகளோட அமைச்சர்கிட்ட போய் நின்னோம், அவங்க வந்தாங்க. அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, எங்க முன்னாடி வந்து டிஎம்எஸ் கிட்ட பேசுறாரு, அப்ப இருந்த ஹெல்த் செக்ரட்டரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் பேசுறாரு, இந்த ஒரு வாரத்துல வருதுன்னு எங்க கிட்ட சொல்றாரு, அழாதீங்கம்மா வந்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஒரு வாரம்னு சொன்னவர் நாலு வருஷம் முடிய போகுது. நம்முடைய முதல்வருக்கு கண்ணீருடன் வேண்டுகோள் விடுத்து வீடியோவும் வெளியிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒருத்தருக்கு அரசு வேலை தர்றதுக்கு அரசால முடியல. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப வந்தீங்க, வந்து சந்திச்சிங்க, கையில சத்தியம் செய்துட்டு போனீங்க என் பக்கத்துல உட்காந்துட்டு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உங்களை நாங்க சந்திக்கவே முடிய மாட்டேங்குது. கழக ஆட்சியில போடப்பட்ட அரசாணைக்காகத்தானே நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, ஏன் மருத்துவர்கள் வருத்திக்கிறீங்க? அடுத்தது திமுக ஆட்சி அமைந்ததும் நாங்க வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு வரைக்கும் வந்து பண்ணி தரல. ஸோ இப்போ அதனால வந்து அங்கீகாரம்னு சொல்றப்போ நான் அது கூட வந்து நான் வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். இப்போ கூட வந்து அந்த கொரோனாவில் உயிரிழந்த டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு அரசு வேலைக்கான ஆணையை முதல்வர் கைகளால் வழங்கினா ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சதாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அடுத்தது மூணாவதா உரிய ஊதிய மறுப்பு. இந்த உரிய ஊதியம் தரப்படணுங்கிறதுக்கு நாங்கள் இவ்வளவு வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்கல. முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் போட்ட அரசாணை, அவருடைய மகன் அன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறப்ப போட்ட ஆணைய, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப எங்க கையை பிடிச்சு சொல்லிட்டு போன விஷயத்த இப்ப நீங்க வந்து நிறைவேற்ற இடத்துல முதல்வராக இருக்கிறீங்க, நீங்க வந்து பண்ணி கொடுங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஆறு வாரத்துக்குள் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி உத்தரவே போட்டு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றல. ஸோ இந்த ஊதிய கோரிக்கையை நிறைவேற்றினாங்கன்னா நிச்சயமாக மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல கலைஞருக்கும் பெருமை சேர்ப்பதாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி எத்தனையோ திட்டங்களை பேரு போட்டு அறிவிப்பு வெளியிட்டீங்க. ஒரே ஒரு அறிவிப்பு, கலைஞருடன் அரசாணை அமல்படுத்தப்படும்னு நீங்க அறிவிப்பு வெளியிட்டீங்கன்னா நிச்சயமாக திமுக ஆட்சி அமைந்து இவ்வளவு நாள் டிலே ஆனது கூட எங்களுக்கு தோணாது, பரவாயில்ல பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு தோணும். ஸோ அதை வந்து இப்போவாவது முதல்வர் மாண்பு முதல்வர் அவர்கள் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். அடுத்தது கடைசியாக அதுதான் இப்போ பேசப்படும் பொருள், முக்கியமாக பாதுகாப்பு. கொல்கத்தாவில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து மாநில அரசுகள் வந்து பாடம் கற்றுக்கொண்டதாக இல்லை உசாரா மருத்துவர்களை இனிமேல் பாதுகாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதாக தெரியவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படி வந்து சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு முன்னணி மாநிலம்னு முன்மாதிரி மாநிலம்னு நம்முடைய அமைச்சர் அவர்கள் பெருமையாக சொல்றாங்களோ, அதே போல மருத்துவர்களை பாதுகாப்பதிலும் முன்மாதிரி மாநிலமாக உள்ளதுன்னு சொல்ற அளவுக்கு எங்களுடைய பாதுகாப்பை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். மருத்துவர்களை பாதுகாப்பதிலும் மருத்துவர்கள் நலனை காப்பதிலும் முன்மாதிரி மாநிலமாக உள்ளது என்று சொல்ற அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன் வரணும், மருத்துவர்களின் வலியை போக்கணுங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.